அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய மந்திரம் பவர்ஃபுல்லான ஒரு அரபி வசிய மந்திரம். குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா இது யார் சொன்னால் அவங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க விரும்புகிற நபரும் இவங்கக்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்ற முடியாமல் தவிப்பாங்க. ஓரளவுக்கு பாலிஷாக பழகுவாங்க, ஆனால் போயிடுவாங்க. இஷ்டம் இருந்தால் பேசுவாங்க, கஷ்டம் இருந்தால் திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. ஒரு நாள் பேசுவாங்க, ஒரு நாள் பேச மாட்டாங்க, ஒரு நாள் ஃபோன் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க, திடீர்னு ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. இப்படி இந்த மாதிரியான நபர்கிட்ட மாட்டி சிக்கி தவிக்கிற நபர்கள் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் சொன்ன முறைப்படி ஜபம் பண்ணுங்க போதும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உகந்தது. நண்பர்களுக்காகவும் பண்ணலாம், ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம், காதலிச்சுட்டு பிரிகிற ஸ்டேஜில் இருக்கிற நண்பர்கள் பண்ணலாம். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தரும். பல பேர் வெற்றி கண்ட மந்திரம். நீங்களும் சொல்லுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணணும். உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது இறைவன்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. மொத்தம் 121 முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியிருக்கும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது, உரிய நேரமும் எதுவும் கிடையாது, உரிய இடமும் எதுவும் கிடையாது. நீங்கள் இப்போ கூட இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். நீங்கள் விரும்பும் நபருடைய உருவத்தை ஆத்மார்த்தமாக நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். அல்லது ஃபோட்டோ இருந்ததுனாக்கா ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்து மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி 3 நாட்கள் பண்ணிங்கனாக்கா உடனடி பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். முதல் நாளே ரிசல்ட் கிடைச்சாலும் தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணுங்கள், நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மந்திரம் ரொம்ப சின்னது, ஆனால் பவர் ரொம்ப அதிகம். ஆகையால் முழு நம்பிக்கையும் ஈடுபாடும் கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஓதினால் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன் உங்களை தேடி ஓடி வரும். சாப்பாடெல்லாம் ஒன்றும் கட்டுப்பாடே கிடையாது. மனம் சுத்தமாக இருந்தால் அதுவே உங்களுக்கு போதுமானது. இப்போது இதற்கு உரிய மந்திரத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். 121 டைம்ஸ் நீங்கள் பண்ணணும், 121 முறை. அதுக்கு மேலேயும் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், ஒன்றும் தவறே கிடையாது. யா பத்து அல் முஸ்தான், யா பத்து அல் முஸ்தான், இப்படி 121 முறை ஜபம் பண்ணி நீங்கள் விரும்பும் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதி விடுங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்கள உருவத்தை நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி அந்த உருவத்தை பார்த்து 3 வாட்டி ஊதி விடுங்க, போதும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.